அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது இசாரா செவ்வந்தி எனும் அணுகுண்டு ஒட்டுமொத்த இலங்கையோட ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக இருக்குது. இசாரா செவ்வந்தி தான் இலங்கையோட இப்போதைய heart of the topic. Social மீடியாவில் இளைஞர்கள் செவ்வந்திக்கு ரசிகர் மன்றம் வச்சிருவாங்க போல இருக்கு. செவ்வந்தி கைது செய்யப்பட்டு இலங்கை வந்ததும் அவரை பார்க்க ஏகப்பட்ட கூட்டம். இவங்களுக்கு இது தேவையான ஒரு சில பேரே சாதாரண ஆளே கிடையாது. செவ்வந்தி பிரத்யேகமாக பயிற்சி பெற்றவர்னு சிலர் சொல்கிறாங்க. முன்னாள் இராணுவ வீரர்கள், சில சீனியர் ஜெர்னலிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு போய் துப்பாக்கியை கொடுத்துட்டு சாவகாசமாக நீதிமன்றத்தில் இருந்து தப்பிச்சு போகிறாங்க, எந்தவித பதற்றமும் இல்லாமல். இதெல்லாம் சாதாரண பெண்களால் பண்ணவே முடியாது. புலனாய்வு பிரிவில் பயிற்சி பெற்றவங்களால் தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயிற்சியில் பல வகை இருக்குது. இராணுவத்தில் ஒரு மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க, பத்திரிகையாளர்கள் ஒரு மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க. அரசியல் உச்ச தலைவர்களில் எப்படி கேள்வி கேட்கணும், சினிமா பிரபலங்கள்கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும், அந்த மாதிரி இசாரா செவ்வந்திக்கு புலனாய்வு பிரிவில் பயிற்சி பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. இராணுவத்திலேயே புலனாய்வு பிரிவுக்கு ஒரு மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க, இராணுவ வீரர்களுக்கு ஒரு மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க. செவ்வந்தி எப்படி புலனாய்வு பிரிவுலன்னா அங்கே தான் இலங்கை அரசியல் வருது. ராஜபக்சேக்கள் குடும்பத்தை நோக்கி தான் கை காட்டுகிறார்கள் சிலர். அப்படின்னா ராஜபக்சேவோட கூட்டாளியான்னு கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். முழுமையான ஆதாரம் இன்னும் கிடைக்கல, இல்லை கிடைச்சாலும் அரசு தரப்பு வெளியிடாமல் இருக்கலாம். சில வழக்குகள் மட்டும் பரபரப்பாக பேசப்படும், அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் அடங்கி போகும். அதுக்கு காரணம் அரசியல் பின்னணி தான். ராஜபக்சேக்கள் ஆட்சி காலத்தில் பல அரசியல் தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், எம்பிக்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அவர்களை கொலை செய்தது யாருன்னா பாதாள நிழல் உலக தாதாக்களா? ராஜபக்சேவை எதிர்த்தவர்கள் காணாமல் போனார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். இதற்காக பல நிழல் உலக தாதா டான்களோடு ஆட்சியாளர்கள் தொடர்பில் இருந்தார்கள். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் நிறைய பேர் ராஜபக்சேவோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வெளிவருகின்றன. முக்கியமாக கெகல் பத்ர பத்மே. இது போதாதா விசாரணையில் செவ்வந்தி கெகல் பத்ர பத்மேவிடம் எந்த பணமும் வாங்கவில்லை, நட்பு காரணம் என்று சொல்கிறார்கள்.
அவ்வளவு நெருக்கமான பாண்டிங்கா. யாராவது எந்த பொண்ணாவது இந்த காரியத்தை செய்வாங்க, செய்ய துணிவார்களான்னு தெரியல. அர்ஜுன ரணதுங்கா அவர்கள் 1996 வேர்ல்டு கப்பை எடுத்துட்டு வரும்போது ஏர்போர்ட்டுக்கு அவ்வளோ பேர் போகலை. ஆனால் செவ்வந்தியை பார்க்க போயிருக்காங்கன்னா பார்த்துங்க செவ்வந்தியோட பவரை. ஜெயிலுக்கு போகும்போது கூட மேக்கப் கலையாமல் சிரித்த முகத்தோடு போகிறாங்க செவ்வந்தி. செவ்வந்தி சென்ட்டு, செவ்வந்தி சோப்பு, செவ்வந்தி பவுடர்னு அது ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆகுது. இந்த வழக்கில் மெயின் குற்றவாளி கெகல் பத்ர பத்மேவையே பிடிச்சிடுறாங்க. ஆனால் செவ்வந்தியை பிடிக்க முடியல. 8 மாதம் ஆயிட்டு 200க்கும் மேற்பட்ட இடங்களில் ரைடு நடத்தியும் செவ்வந்தியை பிடிக்க முடியல. நேபாளம் போய் பிடிச்சிருக்காங்க. அதிபர் ஏகேடி மட்டும் இல்லாமல் வேற யாராவது இலங்கை அதிபராக இருந்திருந்தாங்கன்னா செவ்வந்தி நிழலை கூட பிடிச்சிருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருந்த கான்ட்ராக்டு கனெக்ஷன் அப்படி செவ்வந்திக்கு. செவ்வந்தியோட இந்த நிலைக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, கேல்பத்ர பத்மே இந்த செவ்வந்திக்கு எப்படி தெரியும்னா, இசாரா செவ்வந்திக்கு ஒரு எக்ஸ் லவர். அவர் எப்படிப்பட்டவர்னா போதைப்பொருள் பிஸ்னஸ் பண்ணுறவர், போதைப்பொருள் கடத்துகிறவர், போதைப்பொருளை டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு கேங்ஸ்டர். இவருக்கு கேல்பத்ர பத்மே ரொம்பவே நெருக்கமானவர். இசாரா செவ்வந்திக்கு அறிமுகம் செய்தவர் எக்ஸ் லவர் தான். இந்த நீதிமன்றத்தில் கொண்டு போய் துப்பாக்கியை கொடுத்துட்டு அங்கிருந்து வெளியே தப்பி போக ஒரு போலீஸ்காரரு செவ்வந்திக்கு உதவி பண்ணியிருக்காரு. அந்த போலீஸ்காரருக்கு மதுகம சான், இந்த சான் ஆரோஸ் ஜெயசிங்கா அவர் பேர். இந்த மதுகமசானுக்கு நெருக்கமான பழக்கம் ஒரு போலீஸ்காரர். அவர் தான் செவ்வந்திக்கு ஆட்டோ பிடிச்சு கொடுத்து அவங்கள தங்க வச்சிருக்காங்க. முத நாள் மதுகமசான் உதவியோட செவ்வந்தி 1.5 மாதம் தங்கியிருக்காங்க. கொலை நடந்த செவ்வந்தி 3 மாதம் ஸ்ரீலங்காவில் தான் இருந்திருக்கு. ஆனால் போலீஸால் நெருங்க கூட முடியல. மதுகமசான் ராஜபக்சேவோட எடுத்துக்கொண்ட பிக்சர்ஸ் எல்லாம் வெளியில் வருது. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும், ராஜபக்சே கூட நெருக்கமானவர் ஏன் செவ்வந்திக்கு ஹெல்ப் பண்ணணும்? இப்போ புரியுதா இந்த செவ்வந்தி வழக்கு ஏன் பரபரப்பாக போகுதுன்னு? இசாரா செவ்வந்தியோட மொபைல் ஃபோன் மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டிருக்கு. அதை தோண்டி எடுத்தால் இன்னும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவரலான்னு சொல்கிறாங்க. செவ்வந்திக்கு முதல்ல ஒரு 3 நாள் போலீஸ் தடுப்பு காவல் விசாரணைக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 90 நாட்கள் போலீஸ் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த 90 நாட்களில் இன்னும் பல சுவாரஸ்யமான அதிர்ச்சி தகவல் வரப்போகுது உறுதி. போதைப் பொருள் விற்பனை செய்த கும்பல் 6 பேர், மறுபடியும் ஒரு 6க்கும் மேற்பட்டவர்களை போலீஸார் கைது செய்திருக்காங்க. மறுபடியும் ஒரு 3 பேரை கைது செய்திருக்காங்க. இவங்க எல்லோருக்கும் ஒரு கதை இருக்குது தனித்தனியாக. ஆனால் அந்த கதை முடிகிற இடம் எங்கன்னா ராஜபக்சே கும்பல் கிட்ட தான் முடியுது. ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட போது என்னெல்லாம் நடந்ததோ அதுக்கும் குறையாம அதை விட அதிகமான பரபரப்பு அடுத்தடுத்த நாட்களில் இருக்கு. ஒரு இளம் எம்பியின் அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகும்னு சொல்கிறாங்க. செவ்வந்தி விஷயத்தில் உண்மை வெளிவந்தால் அவர் சாதாரண எம்பி இல்லை, எதிர்காலத்தில் இலங்கை அதிபர் ஆவோம்னு கனவு கண்டவர். அந்த கனவு கலைக்கப்பட்டிருக்கு அதிபர் ஏகேடியால். அதிபர் ஏகேடி அந்த கனவை அவர் எதிர்கால அதிபர் ஆகலான்னு கண்ட கனவை கலைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். செவ்வந்தி அரெஸ்ட் மூலமாக செவ்வந்தியின் குடும்ப பின்னணியை பார்த்தோம்னா செவ்வந்தி குற்ற பின்னணியாகவே இருக்குது. செவ்வந்தியின் தாயார் தேவகி சமங்கி மீது 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதாக சொல்கிறாங்க. செவ்வந்தியின் தாயார் தேவகி சமங்கியின் நண்பராக வந்தவர் ஒருவர், அவர்தான் செவ்வந்தியின் காதலனாக மாறுகிறார். அவரோட நட்பு வட்டம்தான் கேல் பத்திர பத்மே. வெறும் துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்தார் அவ்வளவுதான் நினைச்சா இல்லை, இந்த ஒட்டுமொத்த திட்டங்களையும் தீட்டியது செவ்வந்தி தான் சொல்கிறாங்க. இவங்க plan A, plan B, plan சின்னு வச்சுருப்பாங்க. அதில் பிளான் ஏ படி அந்த நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் நிற்கும் போது அவரை சுட்டு கொன்னது. ஆனால் அப்போ பிளான் பி, பிளான் சிலாம் என்னென்ன திட்டம் வைத்திருப்பார்கள்னு செவ்வந்தியை விசாரிக்கும் போது அடுத்தடுத்த நாட்களில் தெரிய, செவ்வந்திக்காக செவ்வந்தி மாதிரியே ஒரு தக்ஷி என்ற ஒரு பெண்ணை தேடி கண்டுபிடிச்சி அவர் பேரில் பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து வெளிநாட்டிற்கு தப்பி செல்லும் திட்டம் சாதாரண ஆட்களெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இவ்வளோ பெரிய மாஸ்டர் மைண்டு செவ்வந்திக்காக ஒர்க் பண்ணுதுன்னா என்ன சாதாரண விஷயமா? 1 கோடிக்கும் அதிகமாகவே செலவு செய்யப்பட்டிருக்கு செவ்வந்திக்காகன்னு சொல்கிறாங்க. நமக்கு பல விஷயங்கள்லையும் தெரிய வருது. அவங்க நேபாள் போகிறதுக்கே 60 லட்சம் 70 லட்சம் செலவு பண்ணதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் சாதாரண ஆட்களால் செய்ய முடியாது. அடுத்தடுத்த நாட்களில் கர்மா திரும்ப தாக்கும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நாம் என்ன செய்கிறோமோ அது பாவமோ புண்ணியமோ திரும்ப வந்து முறையாக தரமாக செய்துட்டு போகுங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் பரபரப்பான செய்திகள் வரும் செவ்வந்தி சொல்லக்கூடிய வாக்குமூலங்களை பொறுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Delta7 நண்பர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளியின் நல்வாழ்த்துக்கள், நன்றிகள் பல பல.